அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 16/12/2025 மார்கழி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பமாகுது. தமிழ் மாதத்தின் முதல் நாள், அதை போல ஆங்கில மாதத்தின் முதல் நாள். முதல் நாளில் நீங்கள் இந்த பொருட்களை வாங்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும், மங்கள காரியங்கள் கைகூடும். இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் தேவர்களின் மாதம், மார்கழி மாதம் புண்ணிய மாதம். இந்த மாதத்துல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதத்தின் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில, செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாக இருக்கு. அடுத்தது சுவாதி நட்சத்திரத்துடன் ஆரம்பமாகுது. சுவாதி நட்சத்திரம் அன்னை மகாலட்சுமிக்குரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால நீங்க மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் வாங்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயை நீங்க வாங்குறது மட்டுமல்லங்க, தினம்தோறும் அதுல இருந்து ஒரு ஏலக்காயை எடுத்து நீங்க வந்து உங்க வீட்டுல விளக்கு பொருத்துறீங்க இல்லையா, அந்த விளக்குல அந்த ஏலக்காயை பொடி பண்ணி போட்டு விளக்கேத்துனீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல நிரந்தரமா குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தவறாம ஏலக்காயை வாங்குங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்குரிய நாளில் வந்து இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் பிறப்பதனால முருகப்பெருமானுக்குரிய வெட்டி வேரை வாங்குங்கள். இந்த வெட்டி வேரை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு வெட்டி வேரை முடிஞ்சா மாலையா கட்டி கூட நீங்க முருகனுக்கு போடலாம். இல்லை நான் கொஞ்சமா தாங்க வாங்கினேன் அப்படின்னா அந்த வெட்டி வேரை முருகனுடைய பாதத்துல வச்சு முருகனுடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த மூன்று பொருள், மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்கண்டு. எப்பவுமே இனிப்போட தான் ஒவ்வொரு நாளையுமே நாம தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இனிப்புக்கு வந்து நீங்க கல்கண்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் வெட்டி வேர், ஒரு கிண்ணத்துல கல்கண்டு, இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக வைத்து அன்னை மகாலட்சுமியையும் குபேரரையும் முருகப்பெருமானையும் நினைத்து உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து ஒரு நெய் தீபம் ஏத்தி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமா நீங்கும். சரி, இதை எந்த நேரத்துல வாங்கினா ரொம்ப சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாளுக்குரிய ஓரை நேரமான மதியம் 1 to 2 வாங்கலாம், இல்லை இரவு 8 to 9 வாங்கலாம், இல்லை காலையில் 6 to 7, அதை காலையில் 6 to 7 அல்லது மதியம் வந்து 1 to 2, இல்லை அப்படின்னா இரவு 8 to 9, இந்த மூன்று நேரத்தில் வாங்கலாம். இல்லைங்க என்னால் அந்த நேரத்தில் வாங்க முடியல, கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆயிடுச்சுனாலும் தவறு கிடையாதுங்க. முடிந்தவரை அந்த ஓரையை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு.
இப்ப இந்த மூன்று பொருளையும் வாங்கி வழிபட்டுட்டு ஏலக்காயை நான் சொன்ன மாதிரி நீங்க தீபம் ஏத்துறீங்க இல்லையா, அதுல போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வீட்டுல சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். வெட்டி வேரை முருகப்பெருமானுக்கு மாலையா அணிவிக்கலாம். இல்லை வெட்டி வேரை பொடி பண்ணி அதன் பிறகு சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணி டெய்லி நீங்க சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கல்கண்ட குழந்தைகளுக்கு தானமா கொடுக்கலாம் அல்லது எறும்புகளுக்கு தானமா போடலாம். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் செஞ்சீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.